எந்த ஒரு வட இந்திய பிரச்சனையையும் பூத கண்ணாடி வைத்து பெரிதாக்கும் தமிழக மீடியாக்களுக்கு லட்டு போல சிக்கியுள்ளது உத்தரப்பிரதேச துப்பாக்கிச் சூடு. அனைத்து தேசிய மீடியாக்களின் கவனமும் உத்தரப்பிரதேசத்தின் பக்கம் திரும்பியுள்ளது. போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் பலியான விவகாரம்தான் இந்த பரபரப்புக்கு காரணம். என்ன நடந்தது உத்தரப்பிரதேசத்தில்? கள நிலவரம் என்னதான் சொல்லுது? உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் நகரில் ஜமா மசூதி கட்டப்படுவதற்கு முன்பாக அந்த இடத்தில் இந்து கோயில் ஒன்று இருந்ததாகவும், எனவே அந்த இடத்தில் ஆய்வு நடத்தி உண்மைத்தன்மையை சரிபார்க்க கோரியும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதையடுத்து அந்த மசூதியில் ஆய்வு நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து தொல்லியல் துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொள்வதற்காக சம்பல் பகுதியில் உள்ள ஜமா மசூதிக்கு நேற்று காலை சென்றனர். அப்போது கூடியிருந்த போராட்டக்காரர்கள் மசூதியில் ஆய்வு நடத்துவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இருப்பினும் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் மசூதியை ஆய்வு செய்வதில் அதிகாரிகள் உறுதியாக இருந்தனர். இதையடுத்து அந்த பகுதியில் போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாருக்கும் இடையே மோதல் வெடித்தது. போராட்டக்காரர்கள் வன்முறையில் ஈடுபட்டதை அடுத்து துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு போலீசார் தள்ளப்பட்டனர். இந்த சம்பவத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். 30க்கும் மேற்பட்ட போலீசார் காயமடைந்தனர். உயிரிழந்தவர்கள் உள்ளூரைச் சேர்ந்த நயீம், பிலால், நௌமன் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஜமா மசூதி அமைந்துள்ள பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய ஜமா மசூதி ஆய்வு விவகாரம் தற்போது சம்பல் பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் 2 பெண்கள் உட்பட 20 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவிக்கிறது. கலவரம் தொடர்பாக நீதி விசாரணை நடத்தப்படும். கலவரத்தில் தொடர்புடையோர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இப்படி இருக்க, தமிழகத்தில் பொது இடங்கள், பொதுக்கூட்டங்கள், வழிபாட்டு ஸ்தலங்களில் கூம்பு வடிவ ஒலிபெருக்கி மற்றும் அதிக சப்தம் எழுப்பும் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்த தடை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. பொதுமக்கள், குறிப்பாக குழந்தைகள், முதியோர்கள் நலனுக்காக மாநிலத்தில் பொது இடங்களில் கூம்பு வடிவ ஒலிபெருக்கி, அதிக சப்தம் வரும் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்த உடனடியாக தடை விதிக்கப்பட்டது. ஒலி மாசு விதியை மீறுவோர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதுடன் உபகரணங்களையும் பறிமுதல் செய்ய வேண்டும். பொதுக்கூட்டங்களில் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துவதிலும் இந்த உத்தரவை கடுமையாக பின்பற்ற வேண்டும் என 2018ஆம் ஆண்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் இன்று வரை குறிப்பிட்ட மத வழிபாட்டு தலங்களில் அதை நடைமுறைப்படுத்த தமிழக அரசு எந்த முனைப்பும் காட்டவில்லை. காரணம், மத ரீதியான சிறுபான்மை ஓட்டு வங்கி. ஆனால் எந்த ஒரு சமரசமும் செய்து கொள்ளாமல் நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தும் உத்தரப்பிரதேச முதல்வரை மதவாதி போல சித்தரிப்பதுதான் வேடிக்கை என்பது அரசியல் நோக்கர்களின் பார்வையாக உள்ளது.